தூங்கத்தை விட்டு ஏந்து வந்து வாடாங்க, சம்பளம் வாங்கி வாடா.
என்ன ஏய் ஐயனா நான் மிருதக்கார கடை என்ன மிருதக்கார
என்ன பேசுறீங்க பயங்க?
கதவு சாத்து.
ஏண்டா தூங்கிறன்னு பார்த்தா தூங்கத்தை விட்டுட்டு ஓடி வந்து என்ன சொல்ற? நாற்பது வயசு வரைக்கும் நான் கிளம்பியாருங்க அண்ணா. நீ பார்த்த என்ன மாப்பிள்ளையோ என்ன ஓட்டி போலியா? ஏண்டா நான் என்ன ஆடா வாடா போயா ஓட்டி போய் ஓட்டி போய் போன போன மொத்தத்தை உருவி அடிப்பேன்.
ஓ அம்மா எப்படி எனக்கு வெளியே எடுத்துக்கிறது அம்மா. ஓ
சொல்லலாமாடா? டேய் சொல்லலாமா?
ஓடிடு ஓடிடு.
எதுக்கு சொன்ன? எதுக்கு நான் சொன்னேன்? எதுக்கு சொன்ன? சொல்லியா சொல்லியா? ஏன் சொன்ன? எதுக்கு சொன்ன? சொல்லலாமா? டேய் டேய் பையா, என்னத்துக்கு எதுக்கு ஆகுறா? எதுக்குடா ஆகுறா? ஆடா உங்க ஆத்தா ஒரு வாட்ச்மேனு ஒரு பப்புடி வேத்துக்கார நில்றா, நான் நிக்கணும், போடா நான் போனோம், வாடா நான் வரணும். அப்பேர் பட்டவனி நாற்பது வயசு வரைக்கும் கரும்பு ஏறிங்க அந்த சொல்றிய.
நான் அப்படி
நாட்டு மக்களா என்னை பத்தி என்ன நினைப்பா? மூட வாயா மூடு.
நீ காது கேட்கற என்ன என்ன நான் அப்படி நாற்பது ஏக்கரை கரும்பா கடுக்குது, நம்ம கரும்பு போடலான்னு பேசிக்கிறோம். நானும் மிருதக்காரன் என்ன இது ஒண்ணு
நாற்பது ஏக்கர் எங்க இங்கே இருக்குதா? இங்க இருக்குது.
கரும்பு வந்துச்சுன்னா வெட்ட ஒண்ணு கூப்பிடலான்னு கூப்பிட்டுக்கிறோம்.
ஏய் அதெல்லாம் பல வருஷம் ஆச்சு, விட்டு போச்சு, விட்டுதை தொடக்கூடாது.
அதான் கேக்குறேன்,
நான் எப்படி இருந்தேன், நான் எப்படி இருந்தேன், நான் எப்படி இருந்தேன், என்னை இப்படி ஆக்கிட்டானா, என்னை இப்படி ஆக்கிட்டான் இந்த கோலத்துக்கு.
எப்படியும் ஆக்கலமா? ஐயோ அவா வயசானாலும் அழுக ஸ்டைல உன்னை விட்டு குறையல.
எப்பா
சட்ட சட்டடே
ஏய் எப்படிங்கிறான் பாச்சா, நல்லா என்ன டின்னு மாறிக்கிறான் பாரு ஆளு. ஏய் அவ்வளோ கொழுப்பா உனக்கு?
ஏங்க ஏங்க முடி வெளியே சேர்த்து
ஏண்டா இந்த ஏய் இருடா, இந்த வயசுல இந்த ஆட்டம் ஆடுறிய, வாத்தா வயசுல எப்படிலாம் நீ ஆடி இருப்ப?
பில் பில்லில் ஆள்ல இருளோன்னு இருந்தது, வழி தெரியல எனக்கு.
இப்படி எப்படா வந்த?
ஆ புடிங்கி கடாசு நாங்க வழி தெரியாத.
ஏண்டா அவ யாரு? என் மக, என் மகளா நினைச்சு அடிக்கிற அடி நீ ஓடுன தேவடியா பையா என்ன உக்காந்துக்கிற?
இல்லம்மா
ஒரு மகா ராணி நான் நின்னுக்கிறேன், ஒரு காவல்கார பையன் அவ்வளவு உனக்கு தெரியாது.
இல்லம்மா அப்பா
ஏது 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 டேய் ஏய் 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 ஐயா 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 டேய் ஏத்து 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 ஏத்து. எங்க போட்டான்? எங்க போட்டான்? எங்க போனாவன்? ஐயோ ஐயோ, பாத்தியா வெட்டி வேதனை இல்லாத தூக்கம் அவனுக்கு. இந்த கோத்தல்லையா உனக்கு எங்கடா வர தூக்கம்?
எக்கா எக்கா எக்கா, நான் என்ன எக்கா பண்ண? நானு நானு எக்கா எக்கோ எக்கா, நான் என்ன அம்மா உடத்தாங்க அந்த உடம்பை வச்சுக்கிட்டு வாங்குறது நானு. தம்பியா டேய், என் தம்பி மாதிரியே இருக்கிறான்.
ஏது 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 ஏதுடா வீடு பத்தி எரிப்பாது பீடிக்கு நெருப்பு ஜவுடியா போயாடி.
அம்மா நீ ஏன் பாரு
டேய் நான் தாலி அத்துட்டு வேதனையா இருக்கேன், உனக்கு எங்கடா பொங்குது திருப்பி? எங்க டேய்
நான் கூத்து பாக்குறவங்களும் அடிக்காது. என்ன அடிக்காத இதாயா?
ஏது ஏது ஏது
எக்கா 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 போச்சுக்கா போச்சு.
இது என்ன இது?
ஐயோ, என் பையன் கிடையாதும்மா இது.
நல்லா பூம்பு மாட்டுக்கார மாதிரி. டேய் அது நியாயமா? இதை ஊது. ஏறு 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 ஏத்துறா ஏத்துறா ஏத்துறா. உங்க கத்திரி என் ஜக்காசி மக்கள் எங்களை ஏத்துறாங்க. டேய் ஏது ஏது ஏத்துறா ஏந்திரா. டேய் டேய்
என் சாமி டேய், எப்பட்றா எப்பட்றா டேய்,
டேய் ஏத்துறா. அங்க என்ன அங்க என்ன அங்க என்ன அது நுமிட்டுற?
நூத்தி இருபது கிலோ
டேய் அங்க என்ன நுமிட்டுற? என்னடா நுமிட்டுற?
போனா தண்டா
ஏண்டா ஏய் வாடா ஏண்டா இந்த ஓட்ட ஓடுறிய?
அவன் கை வைக்கவா?
வயசான காலத்துல என்னால ஓடி வர முடியுதா? முடியுதாடா? ஓட முடியுதா? ஏந்திருக்க முடியுதா? உட்கார
இங்க வந்து பாண்டிச்சேரி தாண்டி ஓடுறியா ஓடுறேன்.
எதுக்கு போறாங்க? ஏந்திரு ஏந்திரு. அதனாலயா?
ஏக்கா காப்பாத்து ஏக்கா.
டேய் புள்ள பிடிக்கிற வாரா, புள்ள பிடிக்கிற வாரா. டேய்
எல்லாம் எங்க சொந்தக்காரங்க வந்துக்கிறாங்க.
யார் ஜனமா எப்படியா? டேய்
அடுத்த மாசம் என்ன போறாங்க.
எதுக்கு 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 எட்டு போறாங்க
பால் போட்டியா எனக்கு?
அப்படின்னா? அப்படின்னா
அப்படின்னா நீ வா, நான் காட்டுறேன்.
என்னத்த காட்டுற?
தாய்மா கைதான். ஜெய் ஜெய் மாதா.
ஏந்திரா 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 பேருந்து போய் ஓத உனக்கு.
தாப்பனமா தாப்பனு
ஓ உன் ஜாதி ஜனங்களா எவ்வளோ
வாங்கடி ஓடிடலாம்.
வாங்கடியா ஓடிடலாம்.
ஐயோ கோடி,
ஏந்து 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 ஏந்துடா ஏந்துடா. டேய் இப்படியே காலம் முழுவதும் நீ கல்யாணம் பண்ண போறதில்ல, இப்படியே சொல்லி கழிச்சுக்கிட்டு காலத்தை ஓட்ட வேண்டியதா பையன்.
நீ இருக்கிற வரைக்கும் பண்ண முடியாதுமா.
ஏண்டா நான் என்ன
நீ தான் எழுப்பி எழுப்பி வேலை வாங்க.
ஏண்டா இதுக்கு அதுக்கு இதுக்கு அதுக்கு ஓடுற ஓடியாடுற லோல் படுற நல்லா பச்சை தாவுகளை மாதிரி போய் பத்துக்கிறடா பையா. எதுக்கு ஏந்து ஏந்திரா ஏந்திரா ஏந்து வாயங்க வாடாங்க பையன்
பஸ் பேர் கொடுங்கப்பா, கிளம்பாரு.
பஸ் பேர. டேய் என்னடா பாக்குற அம்போகத்தை பாதியா பங்கிட்டு எடுத்து போற நீ? ஏந்து வா ஏந்து வா ஏந்து வாயா
ஜனம் ஜனம் நம்போம்.
ஏந்து வாடா வாடா பையா வாடா. டேய்
ஆண்ட்ராய்டு போட்டுருக்கு தேத்தி பட்டை பட்டி போட்டுக்கிற பேர் வெள்ளை கலரு.
பட்டா பட்டி சொல்ல சொன்னாங்களா உன்ன?
இரு, நீ அடிக்க மாட்டேன்னு சத்தியம் பண்ணப்பதான் வருவேன் நான்.
டே வாடா வாடா டே.
ஏம்மா, என் பொண்டாட்டிக்கு நான் ஒரே ஒரு குத்தமா
மற்றவங்கள
அவங்க சொல்றதுக்கு வச்சுக்கிறாங்க. ஏன் என் வாயை
டேய் பண்ணு துண்ணாதடா பண்ணு துண்ணு. ஊரு ஊரு அவன் டீ எடுத்துட்டு வந்துடுறான். டீ எடுத்துட்டு வந்து ஒரு பாக்கெட்டு பண்ணு ஒரு ஆளை அப்படியே சாப்பிட்ற அவன் சூத்த பச்சை நல்லா பண்ணு சூத்து மாதிரி. ஏண்டா டேய் எங்க போனா அவன்? எங்கடா போனா?
இரு உட்காரு.
டேய் இது நாள் வரையும் ஒரு அடி அடிக்கல, ஒரு சொல்லு சொல்லல, ஒரு வேலை வாங்கல.
அடிக்கல, ஒரு சொல்லு சொல்லல, ஒரு வேலை வா.
முன்னூறு நாள் நான் சுமந்து பெற்கிறனாலும்
ஐயோ தட்டாது, அது தங்குற இடம்.
என்ன தங்குத?
சாப்பாடு சாப்பிட்டா போய் தங்குற இடம்.
ஏன்டா பையன் மொட்டை மொட்டையா பேசுற? டேய் முன்னூறு நாள் சுமந்து நான் பெற்றெடுக்கவில்லை என்றாலும் நான் பெற்றெடுத்த மகளாக நினைத்து அவருக்கு வெள்ளி கிண்ணத்திலே அமுத ஊட்டி தங்க தொட்டிலே தாளாட்டி அவளை உறங்க வைத்து கண்குளிர பார்த்தந்தா அப்பேர் பட்டவளை ஒரு அடி அடிக்கல, ஒரு சொல்லு சொல்லல, ஒரு வேலை வாங்கல. எப்படி நான் செல்லம் கொடுத்து வளர்த்த? ஏறி என் தலைமையில உட்காந்துக்கிட்டு வாடா இறங்குறாளா? இறங்க மாட்டான். என் தாலி அத்தா, என் தாலி அத்தா விடுவனா? அவ வாழக்கூடாது. என் வயிறுல என் வயிறுல வளர்த்துடா பாவி, நான் வளர்த்துட்டா நான் வளர்த்துட்டா டேய் நான் வளர்த்துட்டா என்னத்துக்கு நீ ஆகாதா?
தாலி அறுத்துட்டாங்களா?
ஆளு ஆ
நீ அழாத. காயில ஆர்னி இட்டும் போய் நான் தாலி கட்டுறேன் உனக்கு. நீ ஏன் ஆயுது காடுகிற?
எனக்கு எனக்கு தாலி கட்டி என்ன பண்ணுவீங்க?
கத்தாரா டேய், கத்தாரா.
எது? ஏய் இத பார், இத பாருடா, கேட்டியா கேட்டியா?
நைட்ல சாப்பிடக்கூடாது, கத்தாரா. ஐஸ்
ஏய் பாக்குற ஜக்கா தேரல நாக்கு மேல பல்லு போட்டு பேசுவாங்கன்னு சொல்லிட்டு
ஆ சக்கா அடிச்சவியா எல்லாம் கதை புரியாத உக்காந்துங்க இருக்குதுங்க. இங்க யாரு பேச போறா?
ஆ ஆ
இங்க யாரும் பேச மாட்டாங்க. காலையில ஏரி வேலையில தவங்க கதையை பேசுவாங்க.
ஏறி வேலையிலையோ ஏன் காது என்னடா பையா என்னடா?
என்ன ஆறு மணிக்கு போட்டா எடுத்துட்டு எல்லாம் கும்பல் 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 கும்பலா உட்காந்துப்பாங்க.
ஆ அப்படி என்னடா பேசுவாங்க?
ஐயோ பொன்னிமானா திருவிழா கூத்து வச்சாங்க அம்மா.
ஆ ஆ
ஏதோ வந்த வாசி கம்பினியா?
ஆ
ஐயோ நுழைதேவி நாடகமா.
பல்லு மல்லி அடிப்பா பையா. ஏய் கலாதேவி கலாதேவியோட நொலை தேவியா? நொலை நொலை பண்ணாதீங்கடா, நொலை பண்ணாதீங்க.
ஆரம்ப ஆரம்பத்துல என்ன அழகா ஆடினம்மா.
ஆ
காதல் அம்மா மகாராணி வரா மாதிரி வந்தா பொய்து வெடிய வெடிய தேவடியா ஆட்டமா ஆயிட்டா
ஆ யார் தேவடியா? யாரா தேவடியா? ஏய் யார் தேவடியா?
தெய்வம்.
நானேடா தேவடியா? ஏய் எப்படி நான் வளர்த்தவன் என் கதைய நாளைக்கு ஏறி வேலையிலையோ கொடவன தண்ணி பிடிக்கிற இடத்துலயோ இல்ல பால் கறக்கிற இடத்தையோ
தண்ணி பிடிக்கிறியா தெரியும்? நீ அவ்வளவு பவுடு மானாவிலே காய்க்கிறியா?
என் சக்காச்சார்களை எவளாவது என் கதையை பேத்துன்னு கேள்விப்பட்ட வந்தவாரத்திலிருந்து பஸ் ஏறி வருவேன்.
உக்காரு உக்காரு,
முடிய புடிச்சு நூறு மணி இழுப்பா அப்படியே.
நீ கோவப்பட உக்காரு, நான் கேக்குறேன்.
ஆமா அம்மா பூவும் பொட்டும் எதுக்கு பறிச்சு ஏன் அம்மா கேள்ற பையன் கேள்றா கேள்றா டேய் ஜோடியா பையன் கேள்றா நான் கேக்குறேன் என்னடா?
ஓல்டேன் ஓல்டேன் ஓல்டேன்.
ஏய் கேளு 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 விட மாட்டேன்.
பாமா பா,
ரெண்டு மணி பார்த்தா பூமி ஓர கெடுக்கும், பூமி ஓர கெடுக்கும், கோட்டா புளிய கெடுக்கும், ஆனா ரெண்டு ஆளை பத்தணும். என்னடா கேள்ற பையன் கேள்றா கேளு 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 கேளு.
நல்லா இருக்குதாடி நாயா?
நல்லா இருக்குதா?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்குதா? நல்லா இருக்குதா? கேளு கேளு
ஐ எதை கண்டு ஆடுறா தெரியல அம்மா.
கேளுடா. ஏய்
எதை வயசாண்ட ஆளு என்ன பார்த்துட்டியா?
வயசான ராளா
நல்லா இருக்குதாடியா? ஊர்
கேளு கேளு. அங்க நான் கொஞ்சிறேன், அங்க நான் கொஞ்சிறேன்.
நானா குஞ்சுறான்.
ஏய் நான் மாசமானா?
ஆ வீட்டுக்கார சேர்த்துட்டு நீ மாச்சே.
டேய் நான் மாசம் மாசம் உனக்கு சம்பளம் கொடுக்கிறது நானு. அம்மா பூவும் போட்டு எதுக்கு பறிச்சுன்னு கேள்றான்னா அங்க போய் கொஞ்சிரியா கொலாவரியா?
யாரு ஏமா? நான் வாய நான் வாய திறந்திருப்பேன்.
டேய் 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 தெரிஞ்சு போச்சு தெரிஞ்சு போச்சுடா எனக்கு தெரிஞ்சு போச்சு எனக்கு தெரிஞ்சு போச்சு.
நான் என்ன வம்பா போச்சு தேவிடால நான் மாட்டிக்கணும் நானு.
ஏன் நீ அவளை கேட்கலனா அவளை கொஞ்சலனா அவளை வச்சுக்கிறா பையா நீ ஏன் வச்சுக்கிற? சத்தியமா வச்சுக்கிற. எனக்கு தெரிஞ்சு போச்சு, எப்போ எனக்கு தெரியும் நீ வச்சுக்கிற.
அடிப்பா
வரத்து ரெண்டு பேரும் ஜோடா போட்டு ஜோடி போட்டுட்டு வரத்து போ.
ஐயோ,
என்னடா?
அக்கா தங்கச்சி இல்லாத பையன் நான்.
ஆ
இந்த குழந்தைய நானா வச்சுக்கிறேன்.
ஆ
நான் உனக்கு துரோகம் பண்ண மாட்டேன்.
ஐயோ ஐயோ ஏய்
ஒரு வருஷமா ரெண்டு வருஷமா இது மூணு வருஷமா
ஆ <laughs>
பெத்தவங்களுக்கு தான் தெரியுமா பிள்ளை.
யாரா யாரா
அம்மாடா
எப்படி காட்டுறா பாத்து. டேய்
இவ்வளவு பயங்கரமா பால்ல விஷ கலந்து ஏன்டி அப்பனை சாவடிச்ச?
டேய் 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 டேய், எப்படி காட்டுறா பாத்தியா?
உலகார பாவி,
கரும்பு காத்து கீரிப்புள்ள மாதிரி முகத்தை வச்சுக்கிட்டு.
அம்மா நான் இல்லம்மா.
சொல்லு சொல்லு.
உலகார பாவி, நீ சா உம்மா சாவ சொல்ல நீங்க பால் குடிக்கிற குழந்தைங்க பாலு பாலுன்னு அழுது காட்டீங்க.
ம்
பாலே வரலன்னா கூட சும்மா நான் சப்பாச்சு உங்க
ஐயோ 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 ஐயோ.
இந்த தாய் இந்த புண்ணியவதி சும்மானா ஞாபகத்துக்கு நீ ஒரு மூலையில குடிப்ப, உங்க அப்பா ஒரு மூலையில குடிப்பாரு.
ஏண்டா இதுக்கு தான் அரண்மனையில உன்னை வச்சுக்கிறேன்னா? அரண்மனையில இதுக்காக இருக்கிற கேட்ல போய் ஏன் டேய் நீ சொல்றதெல்லாம் அப்படியே நம்ப மாட்டாங்க. ஏண்டா நீ சொல்றது எனக்கு புரிஞ்சு போச்சு. புள்ள பெத்துக்கு வக்கு கிடையாது.
ஐயா நான் அப்படி ஐயா இல்ல நான் அப்படி ஐயா
மலடியா நின்னுட்டா நான் வெறும் மரமா நின்னு ஏய் வெறும் கருப்பாய் நீ பாத்தியா? எதுக்காக குழந்தை பெத்துக்கிற நிக்கிற பாத்தியா உனக்கு மாதிரி இவனுக்காக இவனுக்காக நான் பெத்துக்கிறேன்.
அதுதான்
யா அடிச்சன்னா பையா இருக்கிறத உன்ன அடியாடு ஒட்டிக்க உனக்கு பூண்டு பல்லாவது கொஞ்சம் பெருசா இருக்கும்.
நான் வளரல, நானே பண்ண முடியும்.
பலம் இல்லையா?
பூண்டு பொருள் பெருசா இருக்குமா?
பொடி பொடி. ஏன் பொண்ணா இருந்தா பொண்ணகை போட்டு அழகு பார்த்து ஒரு மாப்பிள்ளை பார்த்து மனம் முடித்து தன் குளிர பார்க்கலாம்னு சொல்லிட்டு உனக்கு பொன்னகையா போட்டு அழகு பார்த்தண்டி. இது நாள் வரைய மாற்றாந்தாயா நடந்திருப்பனா, ஒரு அடி அடிச்சிருப்பனா, ஒரு சொல்லி சொல்லிருப்ப. உக்காரு உக்காரு, எழுந்துரு, உக்காரு, எழுந்துரு.
உக்காரு எழுந்துரு.
ஏய் ஆ
ஏன்னா அம்மா போலீஸ் வேலைக்கு ஆள் எடுக்கிறாங்க.
ஓடி ஓடி ஓடி.
அம்மா
உக்காரு.
ஏய் ஏண்டா ஒரு பெண்ணா பிறந்தா சுறுசுறுப்பு இருக்கணும்.
அது வாங்க அதை வாங்க.
இருக்குதா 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 இருக்குதா? சொல்லு சொல்லு சொல்லு.
லைட் இங்கே
ஏய் உக்காருடா, எழுந்திருக்கிற, எழுந்திருந்தா உக்காந்துக்கிற. ஒரு பெண்ணா பிறந்தா சுறுசுறுப்பு இருக்கணும். ஏதாவது இருக்கா? என் வீட்டு பொண்ணக நான் போட்டு உனக்கு அழகு பார்த்தேன். எப்போது என் பூவும் போட்டு மத்தியா திருமதி போல
நானும் உங்களுடைய மகள் தான் அம்மா.
கைட்டு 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 மத்தது கைட்டு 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 விட மாட்டுது. அவ்வளவு கொழுப்பு என்ன?
கழட்டிட்டுமா அம்மா? அவரவர் வாழ்க்கையிலே ஆண்டவன் எழுத்துப்படி நான் போட்ட கணக்கு தப்பு
எம்மா ஓடியாந்து
ஆ.
இறைவனின் வழக்குப்படி.
அவரவர் வாழ்க்கையெல்லாம் ஆண்டவன் எழுத்துப்படி.
கொத்து
நான் போட்ட கணக்கு தப்பு இறைவனின் கூற்றுப்படி.
அப்படியே
அவரவர் வாழ்க்கையெல்லாம்
என்ன அடிக்கிறதுக்கு அவ்வளவு சிரிப்பா
அவர் அவர் வாழ்க்கையிலே ஆண்டவன் எழுத்துப்படி நான் போட்ட கணக்கு தப்பு, நான் போட்ட கணக்கு தப்பு.
இறைவனின் கூற்றுப்படி. வாசலில் வாழமரம் பக்கனைய நான் வளர்த்தேன். காரைமுள் புதராச்சி, காரைமுள் புதராச்சி, தாலி கயிறு வாசலிலே வளமரம் பக்கனைய நான் வளர்த்தேன்.
ஏய் ஏய் என்ன பண்றாங்க? ஐயோ
ஆ
அவரு அவரு அவரு.
சிந்தனைக்கு சொல்லாது,
ஏண்டா
சிந்தனைக்கு சொல்லானே நிந்தனைக்கு ஆளானே நான்,
வாய் தோணுடா டேய்
சிந்தனைக்கு சொல்லாது
டேய்
நிந்தனைக்கு ஆளானே
சொந்த வந்த நாள்
சொந்த பந்த நாள் பார்த்து
சோதனையோ
வாசலிலே வாழ மரம் பக்கனையா நான் வளர்த்தேன். காரைமுள் புதராச்சி, காரைமுள் புதராச்சி, தாலி கயிறு வாசலிலே வாழ மரம் பக்கனையா நான் வளர்த்தேன். ஆ ஆ
ஏறு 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 ஒண்ணு விடாத ஏறு.
தாய் தந்தை எனக்கு இருந்தோம் தனிமையில் வாடுகின்றேன்.
தாய் தந்தை உனக்கு இருந்தும் தனிமையில் வாடுகின்ற
தாய் தந்தை எனக்கு இருந்தோம் தனிமையில் வாடுகின்றேன்.
சாவடிச்சிருவேன். ஏய்
இறைவன் சோதனையோ
இறைவன் சோதனையோ என்றெடுத்து தலைவிதியோ ஆண்டவன் மக்கனையா நான் வளர்த்தேன். காரைமுள் புதராச்சி, காரைமுள் புதராச்சி, தாலி கயிறு தீராச்சி, வாசலிலே வாழ மரம் பக்கனையா நான் வளர். ஆ ஆ
ஏது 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 ஏய் ஏது போய் தூக்கி மேல போடு. ஏது ஏதுடா.
மார்கழி திங்கள் அல்லவா
மதி கொஞ்சம் நாள் அல்லவா, இதை கண்ணன் தரும் பொழுதல்லவா. ஒரு முறை உனது திருமுகம் பார்த்தா உயிர் பெறும் உறவல்லவா.
இறைவா.
தலைவா வாழ்வே பெரும் கனவா.
ஏண்டா உன்னாலதான் அங்க பாட முடியல, எதுக்கு அரங்க போற ஆடாத ஆடா. ஏய் எப்படிங்கிற மச்சான், உனக்கு பொம்பளையா மாறலான்னு ஆசைதான். ஆனா பாவி பெருமை எல்லாம் படிச்சு வந்தான். இங்க வந்து குறையா படிச்சுட்டா என்ன பண்ணுவேன்?
உன்னை படைச்ச பிரம்ம மோடு பள்ளம் இதெல்லாம் வச்சு படிச்சுட்டான். என்ன படிச்ச பிரம்ம தூங்கினோ படிச்சானோ என்னன்னு தெரியல.
ம்
எங்க எங்க வைக்கணுமோ அங்கெல்லாம் வைக்காத விட்டுக்கிறான்.
சரி, அது பாட்டு விடு. ஏண்டா பொன்னகையை கொண்டு வந்திருக்க? அதோ பாவி.
நான் அப்படியே ஒரிஜினல் மாதிரி நடிக்கிறேன். நீ அருகாமையில் இருக்கக்கூடிய பரியம்பாடி கிராமத்திலிருந்து வருகை தந்திருக்கும் நாராயணமூர்த்தி பஸ் நடத்துனர் திண்டிவனம் டு காஞ்சிபுரம் சாலையில் சிறப்பாக ஓடிக்கொண்டிருக்கும் நாராயணமூர்த்தி பஸ் நடத்துனர் நடத்துனர்
ஏய் அதே எப்படி தான் சொல்லிருப்பீங்க?
ரங்கன் என்று சொல்லக்கூடிய ஐயா அவர்கள் ரூபாய் கம்பெனிக்காக ரூபாய் நூறு ரூபாய் கொடுத்திருக்கிறார். இன்னும் ஒரு ஐம்பது ரூபாய் குறைகிறது.
ஐயோ ஐயோ.
யாராவது எடுத்தாந்து கொடுத்தா உங்க பேரை சொல்லி தெம்பா குடிப்போம் நாங்க.
ஏய்
அடுத்த பேரு வந்து இங்கதான் வச்ச அந்த சீட்டை யார் தோக்குது தோத்தா தான் காட்சி என்ன அப்படியா?
சொல்லு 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 சொல்றா போயிட்டு வேண்டாம்.